தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மழை கிடைக்குமா அல்லது எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கைகளும் பெற்றுக்கொள்ளுங்க. இரவு நேரங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் காலை முதல் மாலை வரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழையும் அடுத்து வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக இரவு நேரங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூரில் அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் ஒரு சில இடங்களில் பதிவாகும் பகுதியாக. அப்போ எப்பங்க மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு மழை தீவிரமாகும் அப்படின்னா ஆகஸ்ட் முதல் வாரங்களில் தான் பல்வேறு இடங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாகவே நமக்கு மழை கிடைக்கும். ஆகஸ்ட் முதல் வாரங்களில் மாவட்டம் முழுவதும் நீங்கள் கனமழை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். பகுதியாகவே சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பாருங்க. அதிகபட்சம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் நமக்கு வந்து பகல் நேரங்களில் வெயில் தான் நமக்கு வந்து டெல்டாவில் இருக்கும். இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவிலோ பரவலாக ஓரிரு இடங்களில் மிதமான மழையானது பதிவாகும் பகுதியாக. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் லேசான மழை சில இடங்களில் எதிர்பாருங்க. நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்களில் மறுபடியும் ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமா, பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை வருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் இப்போ அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ மழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீலகிரி மற்றும் கோவையில் மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மிதமானதுலேருந்து கனமழை மலை பகுதிகளிலும், லேசானது முதல் மிதமான மழை மற்ற இடங்களிலும் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அதிகளவு நமக்கு மழை பொழிவு இருக்காது. மிதமான மழை மட்டும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு கனமழை ஒரே நாளில் பதிவாகாது. விட்டு விட்டு அவ்வப்போது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு பகுதியாகவே பதிவாகும். அடுத்ததாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையினுடைய தீவிரம் காரணமாக பல்வேறு இடங்களில் நமக்கு பார்த்திருக்கிறோம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அணை பகுதிகளில் நீர்வரத்து ரொம்ப வேகமாக உயர்ந்து வருகிறது. மேட்டூர் அணை பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவிற்கு நீரின் அளவு வந்து ரொம்பவே தீவிரமாக அதிகரிச்சிருக்கு. அணையினுடைய முழு கொள்ளளவு வந்து வேகமாக நமக்கு எட்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஆகஸ்ட் மாதங்களிலும் தமிழ் குறிப்பாக கர்நாடக மாநிலங்களில் அதிக கனமழை இருப்பதன் காரணமாக தொடர்ந்து நீர்வரத்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் கன அடி எல்லாம் ஒரு லட்சம் கன அடிக்கு மேலே நீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஆகவே விவசாயிகள் தயாராக இருங்க. நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.